உட்காந்துக்கிட்டு புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கியா? உங்க அம்புட்டுக்குள்ள வேலை இருக்கு, வேலையை பார்க்காம உட்காந்துக்கிட்டே இருக்காவ. இவளுக்கு நான் வீட்ல இருந்து சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். இவ பெரிய மகாராணி பாரு. இதோ வரேன்டி வரேன். தேனு,
ஆ ஓ வாங்க அத்தை.
இந்தாம்மா டீ குடி.
அத்தை நீங்கள் எதுக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு வரீங்க? கூப்பிட்டுருந்தா நானே வந்திருப்பேன்ல.
இல்லை பரவாயில்லம்மா, எனக்கும் ரொம்ப அசதியாக தான் இருந்தது. டீ போட்டதை ஆறிடும்ல, அதனால தான் உன்னை கொடுக்கலான்ட்டு வந்தேம்மா.
சரிங்க அத்தை, கொடுங்க.
அப்பா கை கால் முதுகெல்லாம் ஒரே வலி. அதுவும் கையில் வேற வந்திருக்காளா, என்னால் ஏகப்பட்ட வேலை பார்க்கவே முடியல. சாயங்காலம் வேற சின்ன பொண்ணு எல்லாரும் வருவாங்க, அவங்களுக்கு வடையெல்லாம் சுடணுமா, வடை மாவெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இனிமே தான் சமைச்சுட்டு ஆட்டணும்.
அத்தை நான் வேணா எதுவும் ஹெல்ப் பண்ணட்டுமா?
இல்லை இல்லை வேணாத்தா, நீ ஏதாவது ஹெல்ப் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பயலுக்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் அந்த பையன் திட்ட மாட்டானா?
இல்லத்த, அவர் தான் ஆஃபீஸ் போயிருக்கார்ல, நான் வேணும்னா அவருக்கு தெரியாமல் வந்து வேலை பார்த்து கொடுக்கட்டுமா?
இதுக்கு தானடி நான் பிளான் பண்ணேன். இல்லை வேணாத்தா, தெரிஞ்சா அவன் எதையாவது திட்டுவான். உன்னையும் சேர்த்துக்கிட்டு திட்டுவான், என்னையும் சேர்த்துக்கிட்டு திட்டுவான். தேவையா? எம்புட்டு நாள் பொறுத்தாச்சு, இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் தான் பொறுத்துட்டோம்னா உனக்கு என்ன ஏதுன்னு பார்க்கலாம்ல.
இல்லத்த, நீங்கள் இம்புட்டு தூரம் கஷ்டப்படுறிய, அயல வேற வந்திருக்கா, எல்லா வேலையும் உங்கள் தலையில தான் இருக்கு. நான் வேணா உங்களுக்கு காய்கறியெல்லாம் நறுக்கி தந்துடுறேனே, அந்த வேலையெல்லாம் நான் பார்த்து கொடுக்குறேன் அத்தை.
காய்கறி நறுக்கவாடி உன்னை இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு கூப்பிடுறேன். அட ஏமா, காயலே காயெல்லாம் நறுக்கி கொடுத்துட்டா. புள்ள பெத்து பச்சை உடம்புக்காரி அவ நைட்டும் குழந்தைய பார்த்துட்டு இப்பயும் அம்புட்டு தூரம் வேலை பார்க்கறா. உன்னைய ஒரு வார்த்தை கூட சொல்லல தெரியுமா? எப்படி கிடைக்கும் இந்த மாதிரி ஒரு நாத்தனாரு? என்ன பண்றது, எங்க தலையெழுத்து அப்படி இருக்குது போல. சமைச்சிருவேன், வடை மாவு தான் எப்படி ஆட்டுறதுன்னு தெரியல. எனக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஒரு சைடு கை மூட்டே வலிக்குது, தூக்கவே வரல தெரியுமா? அந்த மாதிரி இருக்குமா. நானும் இந்த பையன்கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன், இந்த பையனும் கேட்குற மாதிரியே இல்லை. சரி என்ன பண்றது, நம்ம தலையெழுத்துன்னு போக வேண்டியதான்.
அத்தை நான் வேணா.
பாத்தி வேணாத்தா, தெரிஞ்சா அந்த பையன் என்னை கொண்டு போட்டுருவான். பேசாம ரெஸ்ட் எடு, நான் எதுவாக இருந்தாலும் பாத்துக்கிறேன். டீயை குடிச்சிட்டியாத்தா? கொண்டா.
அத்தை உங்களை பார்க்கும்போது பாவமாக இருக்கு. பரவாயில்ல அத்தை, மாவு தானே, நான் அரைச்சி கொடுக்குறேன்.
அத்தா வேணாத்தா, உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னு வையி, அந்த பையன் எங்களை ஏசுவான். தேவையா எங்களுக்கு?
அத்தை நீங்கள் தானே சொல்லியிருக்கிய யாரும் இருக்கணும்னு இருந்தால் இருக்கும்னு. கண்டிப்பாக எனக்கு குழந்தை தரிக்கணும்னு இருந்தா அது தரிக்கணும்ல. கடவுள் கொடுத்துட்டான்னு வைங்க, அதை யாராலையும் அழிக்க முடியாது. வடை மாவு தானே அத்தை, ஒரு அரை மணி நேரம் ஆட்டினா போதாது, நான் அரைச்சி கொடுக்குறேன்.
ஆமாத்தா, எனக்கும் வடையெல்லாம் நீ போட்டாதான் நல்லா இருக்கும். எல்லாரும் கையில பார்க்க வரவாக, அவங்களுக்கு நல்லதா வடையை போட்டு கொடுக்கலான்னு தான் நினைச்சேன். நான் அரைச்சேன்னா தண்ணியை நிறையா ஊற்றி ரொம்ப எண்ணெய் குடிக்கிற மாதிரி ஆயிடுது. பொருளுக்கு பொருளும் போயிடுது, நேரமும் போயிடுது, என்னோட கை காலும் அப்படி வலிக்குது. கையில புள்ளையும் கேட்க முடியாது, பச்சை உடம்புக்காரி அவ எதையும் தூக்கக்கூடாது. புள்ள வேற நையா நையா நையான்னு கத்திக்கிட்டே கிடக்குறான். அதனாலதான் தேனு எனக்கு எப்படிடா யாரடா பிடிக்கிறதுன்ற மாதிரி இருக்கு. என்ன பொண்ணை கூப்பிட்டுவேன், அவ கூட அரைச்சு தந்துருவான்னு பாத்துக்குவேன். நாளை பின்ன வெளியில போய் நான் அரைச்சி கொடுத்த மாவுல எனக்கே வடை சுட்டு தருவாங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது பாரு. அதனால தான் நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு நம்ம தானே செஞ்சு போடணும். அவங்கள்ட்டயே வேலையை வாங்கிட்டு அவங்களுக்கே சாப்பாடு போடுறதுல என்ன நியாயம் இருக்கு? அதனால தான் தேனு நானும் என்னமோ பண்ணி பார்க்குறேன். என்ன முடியலைன்னா நான் கண்டிப்பாக உன்னை கூப்பிட்றேன். நீ எந்த எதுவும் பண்ண வேணாம், நீ பேசாண்டி இரு. அப்புறம் அந்த பையன் வந்து காக்கான்னு கத்துவான். தேவையாது.
அத்தை நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அத்தை.
இல்லை வேண்டாம்மா, எப்பயாவது ஒரு வாட்டி தெரிஞ்சதுன்னு வையி, அப்புறம் என் உசுரை தான் வாங்குவான்.
சத்தியமா அத்தை, நான் இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அவர்கிட்ட எதுவுமே சொன்னதில்லை. இன்னமேட்டு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்.
அதான் வீடெல்லாம் கூட்டி மாப்பு போடணும், இதோ மாவு அரைக்கணும், பாத்திரமெல்லாம் கிடக்கு, அதெல்லாம் விளக்கி போடணும். அப்புறம் துணியை ஊற வச்சு நல்லா அடிச்சு வச்சிருக்கேன், அலசி போடணும். அம்புட்டு தான். இத்தனை வேலையும் பார்த்துட்டு நான் போய் சமைக்கணும். ஒத்த பொம்பளை நைட்டாக அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு இப்போ எல்லாத்துக்கும் சமைச்சு போட்டுட்டு கொண்டு வந்து கையில் கொடுக்குற நிலைமை ஆயிடுச்சு இப்போ எனக்கு.
அத்தை நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்காக எல்லா வேலையும் பார்த்து கொடுக்குறேன்.
இதுதானே எனக்கு வேணும். தேனு, நீ எனக்காக சமைச்சு கொடுக்குறதையோ விளக்கி கொடுக்குறதையோ துவச்சு கொடுக்குறதையோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லத்தா. ஆனால் உன் புருஷன் இருக்கான் பாரு என் மகன், அவனுக்கு தெரிஞ்சது என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவான். நீ ஏன் பார்த்துருக்கீல எத்தனை வாட்டி உன் முன்னாடியே என்னை எவ்வளோ கேவலமாக பேசியிருக்கான்னு. திரும்பி அதை பேச்சை கேட்கணுமா நானு?
அத்தை சத்தியமாக நான் சொல்ல மாட்டேன் அத்தை.
நீ சொல்ல மாட்டேனே இருக்கட்டும் தேனு. நாளை பின்ன ஏதாவது ஒரு பேச்சு வரும்போது நீ சொல்லிவிட்டீன்னா இல்லை அதையே விடு. இதுக்கப்புறம் குழந்தை உருவாக்கி இதனால எதுவும் கலைஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் அவனுக்கு உண்மை தெரிய வந்துச்சுன்னா ரொம்ப பேசுவாண்டி. அதனால தான் வேணாங்கிறேன்.
அத்தை அதெல்லாம் எதுவும் ஆகாது, எனக்கு நம்பிக்கை இருக்கு. எனக்கு கடவுள் கொடுக்கணும்னு நினச்சாருன்னா கண்டிப்பாக கொடுப்பாரு. இந்த வேலை செய்கிறதுனாலையோ இல்லை அந்த வேலை செய்கிறதுனாலையோ அதெல்லாம் எதுவும் ஆகாது.
உனக்கு புரியுது தேனு, ஆனால் இம்புட்டு தூரம் படித்து வேலை பார்க்குற என் மகனுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. அதை நினைக்கும் போது தான் வருத்தமாக இருக்கு. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் பாட்டுக்கு வேலையை பார்த்து விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். இப்போ நான் கஷ்டப்படுறேன்னா பின்னாடி அந்த பாவம்லாம் உங்களுக்கு தானே வந்து சேரும், உனக்கும் உன் பிள்ளைக்கு தான் வந்து சேரும். அதை நினச்சி தான் தான் இம்புட்டு தூரம் சொல்லிட்டு கிடக்குறேன்.
அத்தை நான் சொல்கிற கேளுங்க. அவர் போயிட்டு சாயங்காலமாக தான் வருவார். நான் மாவரைக்கிறது, விளக்குறது, மாப்பு போடுறதெல்லாம் வேலையெல்லாம் நான் பார்க்குறேன். துணியை மட்டும் நீங்கள் அலசிக்கோங்க அத்தை.
தேனு
நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம், நானும் அவர்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன். அவர் இந்த மாதிரி மீட்டிங் போகும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறேன் அத்தை. நானும் அவருக்கு பயந்துக்கிட்டு தான் உட்காந்துருக்கேன். அவர் எதையாவது சொல்லுவார் வைப்பாருன்னு தான்.
வேணாத்தா, என் வேலையை எதுக்கு உன்கிட்ட திணிக்கணும்?
இல்லை பரவாயில்ல அத்தை, நீங்கள் இம்புட்டு தூரம் கஷ்டப்படும் போது என்னை பார்க்காம இருக்க முடியல. அப்படி நான் இருந்தேன்னா எனக்கு தானே பாவம். இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல அத்தை, எனக்கு கடவுள் துணையாக இருக்காரு. என்ன நடந்தாலும் சரி, எனக்கு குழந்தைன்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக இருக்கும். நான் எல்லா வேலையும் பார்த்து கொடுக்குறேன் அத்தை.
ம் அப்படி வாடி வலிக்கு. சரிதா, அப்போ நான் போய் சமையல் வேலையை பார்க்கட்டுமா?
ஆ பாருங்க அத்தை, நான் கூட்டி விட்டு மாப்பு போடுற வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வடமா வரைக்கிறேன்.
ஆ சரிதா.
பாவம் அத்தை, அவங்கள சொல்லி ஒரு குத்தமும் இல்லை. எம்புட்டு வேலை தான் அவங்க ஒத்தால பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அவர் தான் இல்லை இல்லை, நம்ம அத்தைக்கு ஒத்தாசையாக இருந்தால் தான் பின்னாடி ஏதாவது நம்மளுக்கும் உதவி பண்ணுவாங்க.
செம்பா சொல்லி கொடுத்த மாதிரியே நம்ம பேசியாச்சு. இவகிட்ட பாசமா பேசினா மட்டும்தான் வேலையெல்லாம் நடக்கும் போல. செம்பா கரெக்டாக தான் சொல்லியிருக்காவ. தேனு இன்னமே இருக்குடி உனக்கு. என் மகன் இல்லாதப்ப உன்கிட்ட அழுது அழுதாவது நான் வேலையை வாங்கல, என் பேரு தேவையில்லடி. சும்மாவா சொன்னாவ? சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுவுறதே மேலுன்னு. இப்ப அதான் நடந்திருக்கு. என் மகனை சொல்லி சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. உன்னை நான் என் கைக்குள்ளார வசப்படுத்தி வச்சுக்கிட்டேன்னா நீ நான் சொல்ற அளவுக்கு நீ ஆட்ட ஆடுவ. இப்பதான் எனக்கு புரியுது. இன்னமே நீ என்னென்ன பாடுபட போறாங்கிறத பொறுத்திருந்து பாருடி.
ரத்னம்,
ஆ சொல்லுங்க.
எத்தனை நாளைக்கு தான் இதையே நினச்சிக்கிட்டு இருப்ப?
நான் என்னங்க பண்ணட்டும்? ஒன்றும் தப்பும் பண்ணாத நான் தான் எல்லா வழியும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் சொல்ல சொல்ல இவன் கேட்டானா? கேட்காம ஆஃபீஸுக்கு போயிட்டு இப்போ அவனை காப்பாற்ற போய் என்னென்ன பழியெல்லாம் ஏற்றுக்க வேண்டியதாயிடுச்சு.
எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. பழசையே நினச்சிக்கிட்டு இருந்தா என்ன நடக்க போகுது சொல்லு? இதுக்கப்புறம் என்ன நடக்கணும் ஏது நடக்கணும்னு அதை யோசிப்பியா? இதையே நினச்சி நினச்சி ஏன் உன் உடம்ப கெடுத்துக்கிற?
முடியலங்க, நினைக்காம இருக்கவும் முடியல. தேவி மனசுல நான் எப்படி இருந்தேன், இப்போ நான் பொய் சொல்றவளா ஆயிட்டேன். நீங்களே இதுக்கப்புறம் பாப்பிய. இனிமேட்டு நான் தேவி எது சொன்னாலும் நம்பவே மாட்டா.
இங்க பாரு ரத்னம், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு சில பேர் போய் சொல்ல தான் செய்வாங்க. அதையே நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டணும்னு நினச்சின்னா சத்தியமா உன்னால வாழவே முடியாது, சந்தோஷமாவும் இருக்க முடியாது. முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. நீ சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
ஆமாங்க, நீங்க சொன்னது சரிதான். நான் பொய் சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். என்ன ஆனாலும் பரவாயில்ல, தான் பையனை திட்டினாலும் பரவாயில்ல, உண்மையை சொல்லியிருந்திருக்கணும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
அச்சோ, உன்னை திட்டணுன்றதுக்காக நான் சொல்லலை. முடிஞ்ச கதையை எதுக்கு திரும்ப திரும்ப பேசி மனசு கஷ்டப்படுற? குழந்தையும் பிறந்துருச்சு, குழந்தை இறந்து போச்சுன்னு நினைச்சு அந்த குழந்தையும் கிடைச்சிருச்சு. இப்ப குழந்தை பிறந்து அவ அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டா. இன்னமும் எதுக்காக நீ அதையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கன்னு தான் எனக்கு புரியல.
என்ன நடந்தாலும் சரி, என் மனசு கேட்க மாட்டேங்குதுங்களே.
முடிஞ்சிருச்சு, விட்டு தள்ளுவேன். வீட்டில் யாராவது இருக்கீங்களா?
நீங்க யாருன்னு?
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா நீங்க யாரு, உங்க குளம் கோத்திரம் என்ன எல்லா விவரமும் எனக்கு தெரியும்.
இல்லைங்க சார், எதுக்காக?
உங்க பேரு ரத்னம் தானே?
ஆ ஆமாம் சார். என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
இங்க யார் இருக்கீங்க, யார் யார் இப்போ என்ன நிலைமையில இருக்கீங்க, எல்லா விவரமும் எனக்கு தெரியும்.
அதெல்லாம் சரிதான் சார். நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியவே இல்லையே.
வணக்கம், என் பேரு சேனாதிபதி.
சரி, நீங்கள் யாரை பார்க்க வந்திருக்கீங்கன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? என்னை பார்க்க தான் வந்திருக்காங்க. உன்னை பார்க்கவா?
ஆமா மேடம், நான் செம்பா மேடத்தை பார்க்க தான் வந்திருக்கேன்.
ஓ அப்படிங்களா, வாங்க உட்காருங்க.
வீடு தேடி வந்திருக்கேன், காஃபி கூட கொடுக்க மாட்டீங்க?
இதோ எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
வாங்க சார். என்ன திடீர்னு எங்கள் வீட்டு தேடி வந்திருக்கீங்க?
எல்லாம் நல்ல விஷயம் பேசுறதுக்காக தான்.
நல்ல விஷயமா?
ஆ ஆமாம் செம்பா. ராசு சார் எப்படி இருக்கீங்க? என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? அட செம்பாவுக்கு அக்கா ஹஸ்பண்டு, எனக்கு தெரியாம இருக்குமா? நீங்க முதல்ல யாரு? எங்களெல்லாம் எப்படி தெரியும் உங்களுக்கு? இப்பதானே சார் சொன்னேன்.
மாமா, அவர் பெரிய கம்பெனி ஓனர், என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு, என்னோட கெஸ்ட்டு.
ஓ சரி, இப்போ நீயே உட்காந்து பேசு, எனக்கு ரூம்ல வேலை இருக்கு.
ஆ சரிங்க மாமா.
பரவாயில்ல சார், நீங்க இருங்க. இல்லை ரொம்ப நேரம் என்னால் உட்காந்துருக்க முடியாது, நான் ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். நீங்க என்ன ஏதுன்னு பேசிக்கோங்க. அப்போ சரிங்க சார்.
சார், என்னைய தேடி வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க?
அதான் சொன்னேன், நல்ல விஷயத்துக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன்னு.
நல்ல விஷயம்னா கம்பெனி விஷயமாவா சார்?
கம்பெனி விஷயம் நான் சொன்னதை எனக்கே ரிவிட் அடிக்கிற நீ, பரவாயில்ல. நான் சொல்ல வந்தது நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையை பத்தி பேச வந்திருக்கேன்.
என்ன? அப்போ உங்களுக்கு?
எனக்கும் சம்மதம், என் பொண்ணுக்கும் சம்மதம்.
நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை சேனா சார். இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் மனசு மாறுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல.
என்ன பண்றது, என் பொண்ணுக்கும் உன் பையனை ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு.
அப்படியா?
ஆமா,
இல்லை, அவன் ஆல்ரெடி கல்யாணம் ஆன பையன் அப்படி இப்படின்னு சொன்னீங்க.
அந்த கல்யாண வாழ்க்கையில நடந்த சோகத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் என் பொண்ணுக்கே உன் பையனை ரொம்ப பிடிச்சது.
ஓ அப்படியா? எது எப்படியோ நான் நினச்சது நடக்க போகுது.
ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம்.
ஆ சொல்லுங்க சார்.
அந்த பொண்ணுக்கும் உங்க பையனுக்கும் டிவோர்ஸ் வேணும்.
அதெல்லாம் நான் கரெக்டாக பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். இன்னும் ஒன் மந்த்து தான், ரெண்டு பேத்துக்கும் டிவோர்ஸ் ஆகிடும்.
அதுக்கப்புறம் உங்க பையனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணிடலாம்.
நான் நினச்சது இவ்வளோ சீக்கிரம் கைக்கூடி வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
என்ன பண்றது, என் பொண்ணுக்கும் உங்க பையனை ரொம்ப பிடிச்சிருக்கே. என் பொண்ணு ஒன்று ஆசைப்பட்டானா கண்டிப்பா அதை வாங்கி கொடுக்காம நான் இருந்ததே இல்லை. கல்யாண வாழ்க்கையில இவர் தான் வேணும்னு கேட்டிருக்கா. அப்படி இருக்கும்போது நான் அவரை கட்டி வைக்கிறது தானே முறை. என் பொண்ணு அவ்வளோ சீக்கிரமா யாரையும் பிடிச்சிருக்குன்னு சொல்லவே மாட்டா. அப்படி பார்த்து உங்க பையனை பிடிச்சிருக்குன்னு சொன்னா கண்டிப்பா அதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கு. அதனால உண்டிதான் என் பொண்ணு உங்க பையனை கட்டிக்க ஓகே சொல்லியிருக்கா.
ரொம்ப சந்தோஷம் சார்.
இதை சொல்லிட்டு போலான் தான் நேரடியாவே வீடு தேடி வந்திருக்கேன்.
என்ன சார் நீங்கள் என்கிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் அடித்து சொன்னால் நானே வந்திருக்க போகிறேன்.
பரவாயில்ல செம்பா, ரெண்டு வாட்டி என் வீடு தேடி வந்து அவமானப்பட்டு நீங்க போனீங்க. திரும்பியும் கூப்பிட்டா நீங்க வருவீங்களோ என்னமோன்னு தான் உங்க வீட்டையும் பார்க்கலான்னு சேர்த்து வந்தேன்.
ஓ அப்படிங்களா?
சரி செம்பா, வந்த வேலை முடிஞ்சிருச்சு, அப்ப நான் கிளம்புறேன்.
இருந்து காஃபியாவது குடிச்சிட்டு போங்க சார்.
இல்லைம்மா, ஆஃபீஸுக்கு லேட் ஆகுது. வர வழியில அப்படியே சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். நான் அப்படியே கிளம்புறேன்.
ஆ okay sir.
நான் இவங்களை சம்மதிக்க வைக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அந்த வேலையும் எனக்கு இவ்வளோ சுலபமாக முடியும்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. ஒரு சைடு என்னன்னா என் பையன் டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணுறான். இன்னொரு சைடு என்னன்னா பொண்ணை பெத்தவரே வந்து பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கு ஓகேன்னு கல்யாணத்துக்கு சொல்கிறாங்க. அப்பப்பா என்னால் இந்த சந்தோஷத்தை தாங்கிக்கவே முடியல. ஏய் ஜீவா, நீ போனதுக்கப்புறம் எவ்வளோ நல்ல விஷயம் என்னை சுற்றி நடக்குது பத்தியா? நீ என் கூடவே இருந்த தரித்திரியம். என்னமேட்டு என் வாழ்க்கையும் சரி என் பிள்ளையோட வாழ்க்கையும் சரி சந்தோஷமா இருக்க போகுது. அதை என்னைக்காவது ஒரு நாள் நீ உயிரோட இருந்தா தூரத்துல இருந்து பார்த்து அழதான் போற. அப்படி ஒரு நாள் வரும். அந்த நாளுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். எப்படி எப்படி நான் நல்ல அம்மா இல்லையா? நீ மட்டும் நல்ல ஒய்ஃபா இருந்துட்ட. உன்னைய கல்யாணம் பண்ணாலும் பண்ணா என் பையன் ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்கல. இப்போ அதுவும் நல்லதுக்கு தான். இப்போ வர பொண்ணு தான் புருஷன் சுத்தமானவன்னு அவளுக்கு தெரியும்ல, அது போதும் எனக்கு. ஜீவா, உன் காலமும் முடிய போகுது, உன் கதையும் முடிய போகுது. பார்த்துக்கிட்டே இருடி.
சரிங்க சின்னம்மா, நான் அப்படியே ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ஆ சரிடா.
ராஜு பார்த்துக்க.
ஆ சரிங்க. ராஜு. ஆ சொல்லுங்க அத்தை. என்னம்மா காலையில் சாப்பாடு? காலையில் சாப்பாடு இட்லி வதக்கு சட்னி அத்தை. ஓ வதக்கு சட்னியா, சரி சரி. உள்ளார இட்லி சூடாக ரெடியாக இருக்குல்ல? ஆ ரெடியாக இருக்கு அத்தை.
ராஜு.
ஆ வாங்கக்கா. வா சங்கீதா, நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா. இங்கே உங்கள் பொண்ணு ஊர் விட்டுருச்சோ?
ஆ ஆமாம் சங்கீதா.
நீங்கள் எல்லாமே இங்கே வெறிச்சோடி கிடந்துச்சு.
என்ன
எம்புட்டு நாளும் அங்கேயே இருந்துட்டியலோ?
ஆ ஆமாம் சங்கீதா, பொண்ணு வீடு இல்லை தான்.
ஆ சரிங்க.
சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் சாப்பிட்றேன்.
ஆ சரிங்கக்கா.
ஏக்கா என் மாமியார் வந்துருச்சுக்கா. இனிமேட்டு வீட்டுக்குள்ளார வந்து பேசலாம் முடியாது. அப்படியே பேசினாலும் என் வீட்டுக்காட்ட போட்டு கொடுத்துரும்.
அட யாருடி இவ? என்னைக்குமே உன் மாமியார் என்னை பார்த்தோன்னே மூஞ்சியை திருப்பிக்கிட்டு போவா. இப்போ பாரு கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கா என்கிட்ட. என்னடி நடந்திருக்கா அவ பொண்ணு வீட்டில்?
அதான்க்கா எனக்கும் ஒன்றும் புரியல. என்னைய ரொம்ப தாங்கு தாங்குன்னு தாங்குது. நீ ராஜினே கூப்பிடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நிமிஷத்துக்கு ஒருக்கா ராஜு ராஜுன்னு கூப்பிட்டுக்கிட்டே கிடக்குது.
ஏண்டி அப்படி என்னடி அவன் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பா?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. ஏன்னா என் மாமியார் யாருக்கும் எதுவும் கொடுக்காது. தான் மட்டும்தான் பண்ணணும், தான் மட்டும்தான் ஆளணும்னு நினைக்கும். கஸ்தூரி அதை விட ரெண்டு மடங்கு. இப்போ நீங்களே பார்த்துக்கோங்க எப்படி ஏழாம் பொருத்தமாக இருக்கும்னு.
நீ சொல்றது சரிதாண்டி.
அக்கா அதை விடுங்க. இப்போ என்ன சாப்பாடுன்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன் இட்லி வதக்கு சட்னின்னு சொன்னேன். அதுக்கே அம்புட்டு சந்தோஷப்படுது. எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை அவ சோறு கூட ஒழுங்கா போட்டிருக்க மாட்டாளோ என்னமோ.
இருக்கும் டி, எப்பயாவது உன் அருமை தெரியட்டும் அந்த கிழவிக்கு.
ஆண்டி
என்ன பண்ணாலும் நான் மருமக மருமக உடைச்சா பொன் சட்டி, அதுவே மாமியார் உடைச்சா மண் சட்டி, அப்படிதான் இருக்கும். கொஞ்ச நாளைக்கு தான் இந்த அம்மா பொண்ணு வீட்டிலேருந்து வந்த தாக்கத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் பழையபடி மாறுதா இல்லையான்னு மட்டும் பாருங்கக்கா.
ஏட்டி, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
என்னக்கா?
உனக்கு அப்படி மாறுறதா இருந்தா உன் வீட்டுக்காட்ட சொல்லி அந்த அம்மாவை கொண்டு போய் அவன் தங்கச்சி வீட்டுக்கே விட்டுற சொல்லிடு.
பாரா, இது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. சரிக்கா, நான் அப்படியே வச்சுக்கிறேன். மாமியார் இன்னைக்கு போய் எத்தனை இட்லி திங்க போகுதுன்னு தெரியல.
இன்னமே டெய்லி கூத்தாதான் இருக்க போது பாரு.
ஆமாக்கா,
ஏட்டி, அப்பப்ப என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு வந்து சொல்லு.
கண்டிப்பா சொல்றேன்க்கா. சரி, அப்ப நான் வரேன்.
இனிமே நம்ம அடிக்கடி மீட் பண்ணிக்க முடியாது. என் வீட்டுக்கு நீயும் உன் வீட்டுக்கு நானும் வர முடியாது. அதான் சூனியக்காரி வந்துட்டாளே.
பார்த்துக்கலாம் விடுங்கக்கா.
அது சரி, கீதாவை பாத்தியா எப்படி இருக்காவ?
எனக்கு என்னமோ இன்னுமே அவ வாழ்க்கையில நல்லபடியா இருப்பான்னு தோணுது.
எப்படி சொல்ற?
ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா இருக்காங்களாம்.
ஏதோ கீதா வாழ்க்கையில ஒரு நல்லது நடந்து ஒரு குழந்தை பிறந்தா அதுவே போதும்டி. நீயும் சீக்கிரமா என்னைய மாதிரியே பாட்டி ஆயிடுவ.
எது எப்படியோக்கா, என் பிள்ளை வாழ்க்கை நல்லபடியா அமைஞ்சிருச்சு, அது போதும் எனக்கு.
மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் அமையும். சரி, போய் உன் மாமியார் என்ன பண்றான்னு போய் பாரு. பசியில எல்லா இட்லியும் உனக்கு வைக்காம தின்ற போறா.
ஆமா ஆமாக்கா, நானும் சாப்பிடாம தான் போனேன். காப்பி மட்டும் தான் கீதா போட்டு கொடுத்தா. ஏன்னு குடிச்சுட்டு வந்துட்டேன். நானும் போய் சாப்பிட்றேன்.
ஆ சரி ராஜு, அப்புறமா போன் அடிக்கிறேன்.
ஆ சரிங்கக்கா, போன் அடிங்க.
வாடி மாப்பிள்ள, இங்கே தானே பேச வரணும். அப்போ இருக்குடா உனக்கு.
ஹாய் பொண்டாட்டி. என்ன எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் உட்காந்துருக்கா? தப்பாச்சே. செல்லம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆஃபீஸ் டைம் ஆகலையா? கிளம்ப வேண்டாமா? எவ்வளோ நேரம் இப்படியே உட்காந்துருக்க போற? ஏய் கீதா, நீ என்கிட்ட பேச போறியா இல்லையா? சொல்லுடி. அப்ப நீ என்கிட்ட பேச மாட்ட அப்படிதானே? சரி போ மாவளே, நீயாவே வந்து என்கிட்ட இப்போ பேசுறியா இல்லையான்னு மட்டும் பாரு. கீதா, உன்கிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன். கேட்கலனாலும் உன் காது கேட்டுக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். என்ன சொல்றேங்கிறத மட்டும் காதில் வாங்கிக்க. என்னன்னா, கடைக்கு ஒரு பொண்ணு வந்துச்சு. அந்த பொண்ணு பேரு அனிதா.
என்னது அனிதாவா?
காதில் விழுந்துச்சா இல்லையா? அங்க இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னு கேட்க மாட்டேன், இருந்தாலும் நானே சொல்றேன். புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்க ஒரு பொண்ணு, நல்லா அழகா லட்சணமா இருப்பா தெரியுமா? இன்னும் காரம் பத்தலை போலயே, அசைய மாட்டேங்கிறா. இன்னும் நல்லா தூக்கலா போட்டு விடுவோம். இதுல ஹைலைட்டே என்ன தெரியுமா? அந்த பொண்ணு, நீங்க நல்லா டேலண்டா இருக்கீங்களே, கம்ப்யூட்டர்லலாம் நல்லா பில்லு போட தெரிஞ்சிருக்கு, நீங்க நாளைக்கு சீக்கிரம் வாங்க சார், என் பக்கத்துல உட்காந்து, எப்படி என் பக்கத்துல உட்காந்து நீங்க சொல்லித்தாங்க அப்படின்னு சொன்னுச்சு. அப்புறம் இன்னொன்னு கேட்டுச்சு, உங்களுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலைல்ல சார் அப்படின்னு கேட்டுச்சு.
ம், இப்பதான் ஒர்க் அவுட் ஆகுது.
அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க?
அப்படி வாடி வலிக்கி. நான் என்ன சொல்லியிருப்பேன்னு நீ நினைக்கிற?
ஃப்ராடு ஃப்ராடு, கல்யாணம் ஆகலை <laughs> அப்படின்னு சொல்லி சிரிச்சிருந்திருப்ப.
ஐயோ என் தங்கம், இப்போ எப்படி பேசுன? இல்லைக்குதான் நான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அழகான பொண்டாட்டி ஒன்று இருக்கா அப்படின்னு சொன்னேன்.
டே ஃப்ராடு, யாருக்கிட்ட உன் ஏமாத்த வேலையை காட்டுற? நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும்.
அதான் நானும் சொல்றேன், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு நம்ம ஊருக்கே தெரியும்.
ஏய், இப்போ எதுக்கு என்னை நக்கலா பார்த்து சிரிக்கிற நீ?
இல்லம்மா, நான் அவ்வளோ பேசினேன், அதுக்கு ஒரு வார்த்தை கூட பேசல. கடைக்கு ஒரு பொண்ணு புதுசா வந்திருக்கு, என்கிட்ட பேசுச்சுன்னு சொன்னோடனே ரியாக்ஷனை போடுற.
அது அந்த பொண்ணு பாவம், உன்னை நல்லவன் நினச்சி ஏமாத்திட்டீன்னா அந்த அக்கறையில தான் நான் உன்கிட்ட பேசினேன். மற்றபடி உன் மேலே நான் கோவமாக தான் இருக்கேன்.
ஐயோ என் செல்லத்துக்கு கோபத்தை பாரு.
இப்போ எதுக்கு என்னைய பார்த்து பல்ல பல்ல காட்டுற?
இல்லம்மா, ஏதோ கோவமா இருக்கேன்னு சொன்னியே, அதான் என்ன கோவம்னு திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
வந்தேன்னு வையே ஏறி மிதிச்சிருவேன். நான் எதுக்கு கோவமாக இருக்கேன்னு உனக்கு தெரியாது.
அஃப்கோர்ஸ் தெரியாது.
ஆளையும் சைஸையும் பாரு. எதுக்குடா எங்கள் அப்பாட்ட அப்படி சொன்னேன்?
நான் என்னடி சொன்னேன்?
நைட்டு உங்கள் பொண்ணு வேலையாக இருக்கான்னு எதுக்கு சொன்னேன்?
நான் உள்ளதை தானடி சொன்னேன்.
அப்படியே பல்ல பல்ல காட்டினா பல்ல தட்டிடுவேன் பார்த்துக்கோ.
ம் சரிம்மா, நான் வாயை முடிக்கிறேன்.
அப்படியே ரொம்ப நல்லவன் நினப்பு. நீ சொன்னதை பார்த்துட்டு எங்கள் அம்மா சிரிக்கிறாங்க தெரியுமா?
ஓ, அத்தைக்கும் தெரிஞ்சு போச்சா?
என்ன
இல்லடி, நைட்டு நம்ம என்ன பண்ணோம்னு அத்தைக்கும் தெரிஞ்சிருச்சான்னு கேட்டேன்.
பாருடா, உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்? நைட்டு நீ ஆஃபீஸ் ஒர்க்கும் பார்த்தல, நான் அதை மீன் பண்ணி தான்ப்பா சொன்னேன்.
பார்த்தேன் தான்.
நான்லாம் ரொம்ப சுத்தபத்தமாக இருப்பேன். நான்லாம் வேற எதை பற்றியும் நான் பேசவே இல்லைப்பா. நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக சிந்தனையோட தான் பேசுகிறேன்.
ரொம்ப நல்ல சிந்தனைப்பா.
சரி சரி, கிளம்பு.
எங்க?
ஆஃபீஸுக்கு தான்.
நான் ஒன்றும் வரல உன் கூட.
அப்படியா? அப்போ சரி, பிரீத்தி ரெடியாயிருப்பா.
எதே?
இல்லடி, பிரீத்தி ரெடியாகி ஆஃபீஸ்க்கு வந்திருப்பா. அவளுக்கு முன்னாடி நீ போக வேண்டாமா? அதை தான் சொல்ல வந்தேன்.
ம், இந்த மேட்டு பிரீத்தி பக்கம் திரும்பிச்சு அவ்வளோதான் நீ.
அப்போ நீங்கள் திரும்பாம பார்த்துக்குங்க.
ம் ம்
என்னடி சும்மா உட்காந்தே இருக்க உன்ன?
ஆ.
உன்னடிமையாகவா செல்ல செல்ல முத்தங்களில் உன்னுயிரை வாங்கவா, மெல்ல மெல்ல என்னுயிரில் உன்னுயிரும் அசையுதே, துள்ள துள்ள என் இதயம் நம் உயிரில் நிறையுதே. உன்னை அழியேந்தி ஒரு யுகம் போகவா, தலை முதல் கால் வரை பணிவினை பார்க்கவா. லாலி லாலி நானும் துளி துளி.
கீதா, கீதா, என்ன கோவமா இருக்கியா?
என்ன? ஆமாம், நான் கோவமாக தான் இருக்கேன்.
அப்படியா? சரி, கோவமாவே இரு. ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்புவோமா? அப்புறமா பார்த்துக்கலாம்.
ம் சரி.
சின்ன வயசுக்குள்ள கண்ணி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே. கல்யாணம் கச்சேரி எப்போது?
Do you love me sir?
பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே என் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது?